Hi hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் வந்து நம்ம வந்து ஷாப்பிங் போயிருந்தோம். ட்ரெஸ் ஷாப் தான் போயிருந்தோம். அங்கே என்னெல்லாம் வந்து பார்த்தோம், ஒரு 2-3 ஷாப் போயிருந்தோம் ரெட்ஹில்ஸ்லேயே. அங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்ட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் போயிருக்கும் போது, சரி என்னென்ன ஷாலாம் இருக்குது, என்னென்னலாம் ஆஃபர் போட்டிருக்காங்க, என்னென்ன இது வந்து பார்த்திங்கன்னா மணி ட்ரெஸ்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவருக்கு டெய்லி வந்து 1 ஹவருக்கு ஒரு ஆஃபர் போடுறாங்க. அது எந்த ஹவர்னு தெரியாது. நீங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் கொடுப்பாங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு நம்ம கொடுப்போம்ல, ஃபோன் நம்பர் வாங்குவாங்க. அந்த நம்பருக்கு வந்து நமக்கு வந்து அவங்க வந்து இது பண்ணி கொடுப்பாங்க. எந்த மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கும். ரேவதி ஆகட்டும் எல்லாத்துலேயுமே நம்ம கொடுக்குற நம்பருக்கு வந்து மெசேஜஸ் வந்து வந்துடும். கிட்ஸுக்கு தான் வந்து நாங்கள் பார்க்க போயிருந்தோம். அதனால் வந்துட்டு கிட்ஸ் செக்ஷன் மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம். மற்ற சாரீ கலெக்ஷன் இதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு போகிற வழியில் பார்த்துட்டு போயிருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா நிறையாவே இருந்துச்சு கலெக்ஷன்ஸ். ஆனால் நம்மளுக்கு வந்து குட்டீஸ் வந்து ட்வின்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து மேட்சாக இருக்கணும். சைஸ் வந்து மட்டும் தான் ஒரு சைஸ் வந்து அப் அண்ட் டவுனில் இருக்கணும். கொஞ்சம் வித்தியாசம் வரும். சைஸில் மட்டும் ஒரு சைஸு சின்னது, ஒரு சைஸ் பெருசு எடுக்கணும். கலரு இது எல்லாமே சேமாக எடுக்கணும். அப்படிங்கிறதுனால நிறையா கடைகளையும் வந்து நம்ம டிசைன்ஸும் வெரைட்டியாக நம்ம வந்து மிடி ஸ்கேர்ட் மாதிரி இல்லை ஃப்ராக் மாதிரி எடுக்குமா, இல்லை பேண்ட் ஷர்ட் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு நிறையா டிசைன்ஸ் பார்த்தோம். 2 ட்ரெஸ் எடுத்தோம். பார்த்திங்கன்னா ஒன்று ஜஸ்ட்டு டிஷர்ட் அண்ட் பேண்ட் மாதிரி ஒரு செலக்ட் பண்ணோம். அண்ட் இன்னொன்று பார்த்திங்கன்னா ஃப்ராக் மாதிரி. அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் அலசி ஆராய்ச்சி 2 பேருக்குமே கரெக்டாக செட் ஆகிற மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமே லேட்டாச்சு. ஷாப்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு இப்படியே வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்குது. எல்லா ஷாப்லேயுமே வந்துட்டு இப்போ முன்ன பார்த்திங்கன்னா ஏதாவது 1-2 ஷாப் மட்டும் தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எல்லா தெருவுலேயுமே பெரிய பெரிய கடைகள் இருக்குது, பிரான்ச்சஸ் இருக்குது. 2-3 ஷாப் இருக்காங்க வச்சுருக்காங்க. ஒரு நேமே பார்த்திங்கன்னா மணி வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஷாப் இருக்குது. சந்து கடை இருக்குது, அப்புறம் மெயின் ரோட்டில் இருக்குது, அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பக்கம் ஒன்று இருக்குது, அப்புறம் மெயின் மணி இருக்குது. இந்த மாதிரி புது கடைகள் நிறையவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கடை ஷாப்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிசைன்ஸ் கிடைக்குது. அதனால் கொஞ்சம் நல்லாவே பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக நாங்கள் வந்து ஏறி இறங்கி தான் பார்த்து செலக்ட் பண்ணோம். இது பார்த்திங்கன்னா திருப்பூர் காட்டன். அதில் பார்த்திங்கன்னா நிறையா பனியன் செட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லாவும் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து போட்டிருக்காங்க. தனித்தனியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டிஷர்ட் தனியாக அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பனியன் கிளாத்ஸ் ஃபுல்லாகவே நிறையா திருப்பூர் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக போட்டிருந்தாங்க, பனியன் ஐட்டம் ஃபுல்லாக. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து ஆடி மாதம் அப்படின்னால நிறைய வந்து எல்லாருமே ஆஃபர்ஸு கொடுக்குறாங்க. இது ஜெய் கிருஷ்ணா, இங்கேயும் வந்து நிறையாவே வந்துருந்துச்சு ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஜெய் கிருஷ்ணாவில் பார்த்திங்கன்னா இப்போ பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்குமே நிறைய வேக்கன்சி இருக்குது. புது பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஆடும் வேறு கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி முன்னால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2-3 கடை அந்த மாதிரி தான் இருக்கும். ஷாப்பிங் போகணும் அப்படின்னாலே நம்ம வந்து எம்சி ரோடு இல்லை டி நகர், பெரம்பூர் இந்த மாதிரி நம்ம போய்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை. நிறைய கடைகள், நிறைய வெரைட்டி, நிறைய பெரிய பெரிய கடைகள் எல்லாமே இங்கே கிடைக்குது அப்படி சொல்கிற மாதிரி ரீல்ஸ் வந்து மாறிடுச்சு. அதுலேயுமே ஆஃபரும் போடுறாங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து அஃபோர்டபுள், நம்ம காஸ்ட்லியாகவும் வாங்கிக்கலாம், சீப்பாகவும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் கிளாஸு, லோயர் கிளாஸ் எல்லாருமே வாங்குகிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஷாப்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இப்போ ஜெய் கிருஷ்ணா பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஹை கிளாஸ்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். கிளாத் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஆஃபரும் கொடுத்துருப்பாங்க ஆடி மாதம். நம்ம இப்போ வண்ணாரப்பேட்டை டி நகர் போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் காசு வந்து கம்மியாகும். இங்கே வந்து கொஞ்சம் அதிகம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து டைமு இல்லை, ஒரு அர்ஜென்ட்டு அப்படின்னாலுமே நம்ம வந்து இங்கே சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸஸ் வந்து குவாலிட்டியாக இருக்கும். எல்லா கடையிலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு தகுந்தபடி தான் இருக்கும். நல்லாவே இருக்கும். இதோட எங்களோட ஷாப்பிங் வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye, take care, thanks for வாட்சிங்.